வரன் தேடும் அனைவருக்கும் வணக்கம். வராகி அம்மா திருமண தகவல் மையத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இவங்களுடைய பெயர் மல்லிகா, வயது நாற்பத்தி ரெண்டு. இவங்களுடைய ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இவங்களோட சாதி எந்த சாதியாக இருந்தாலும் வரக்கூடிய மணமகன் முழு சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு வரையும் படிச்சிருக்காங்க. வேலை நிலைன்னு பார்த்தீங்கன்னா பாத்திர கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. மாதம் பத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா மறுமணம் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி திருமணம் ஆயிட்டு விவாகரத்தானவர். அப்பா அம்மா சைடு தான் வந்து வசிக்கிறாங்க. அவங்களும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவங்க. வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறாங்க. இதை வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டை ரன் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு அப்பா சிறு வயதாக இருக்கக்கூடிய தவறிட்டாங்க. அம்மா மட்டும்தான். முகவரின்னு பார்த்தீங்கன்னா கரூரை சார்ந்தவங்க. எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணமகன் ஏஜ் அறுபதுக்குள்ளே இருக்க இருக்கக்கூடியவராக இருக்கணும். வசதி வாய்ப்பு அவசியம் கிடையாது. ஏதாச்சும் ஒரு நிரந்தரமான வேலைக்கு போகக்கூடிய மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி காலம் வரையும் நல்ல ஒரு துணையாக இருக்கக்கூடியவராக இருக்கணும். மற்றபடி எந்த ஒரு வசதி எதிர்பார்ப்பும் இல்லை. இவங்களுக்கு குழந்தை இல்லாதனால வரக்கூடிய மணமகனுக்கு குழந்தைங்க இருந்தால் கூட முழு சம்மதம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மணமகளை பிடிச்சிருந்தா இல்லை நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இவங்க இருந்தாவோ நோட் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இலவச வரன் பதிவுகளை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்களோட விவரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய மெயில் ஐடியை கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.